ثم إلى من تلون القرآن الذي لأجله واغفر لهم وارحمهم وآنسهم الله وأشهدهم ورحمهم الله غربتهم ونور الله ضريحهم.
அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள்.
நம்ம புதுமை சவர்மா இன்ஷால்லா 5 வருஷத்தை முடிஞ்சு 6வது வருஷம் கடந்து வர்றோம்.
என் பேர் மைதீன். நான் காயல்பட்டத்தில் மெயின் ரோட்டில் டீ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன். நம்ம டீயோட ஸ்பெஷல் என்னென்னா குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும், திக்னஸாக இருக்கும், வீட்டில் போகிற மாதிரி நல்லா மணமாக இருக்கும்.
அந்த ரோஸ் ஃப்ளேவர் டீ தான் நம்மளோட அந்த ரமலானே ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரோஸ் ஃப்ளேவர் கூட இந்த இதில் கடப்பாசியில் இருக்குது.
அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். Down town.
அஸ்ஸலாமு அலைக்கும் காயல்பட்டினம் மக்களே, நீங்க எல்லாம் அந்த காயல் விஷன்ல என்னுடைய வீடியோ வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய ஆதரவு எனக்கு நல்லாவே கிடைச்சிது. முக்கியமா வந்து பெண்கள் நல்ல ஆதரவு தராங்க, நம்மளை நம்பி வர்றாங்க, சிரிச்ச முகத்தோட வாங்கிட்டு போறாங்க.
இந்த எக்ஸ்டிகாக்கு தனியாக ஒரு மைனஸ் வச்சுருக்கோம். அது ஒரு ஸ்பெஷல் மைனஸ். அது அந்த எக்ஸ்டிகாக்கும் அதையும் சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப ஜோராக இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அது அப்படியே மேலே வந்துருமோ?
இது அப்படியே மேலே வரும். மேலே வந்ததுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும் காயல்பட்டினம் மக்களே, நீங்க எல்லாம் அந்த காயல் விஷன்ல என்னுடைய வீடியோ வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய ஆதரவு எனக்கு நல்லாவே கிடைச்சிது. மிக்க நன்றி. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்களை நம்பி வந்தேன். ஸோ இன்னைக்கு நான் எனக்கு இப்பவே வெற்றி முழுமையா கிடைச்ச சந்தோஷத்தோட இருக்கிறேன். முக்கியமா வந்து பெண்கள் நல்ல ஆதரவு தராங்க, நம்மளை நம்பி வர்றாங்க, சிரிச்ச முகத்தோட வாங்கிட்டு போறாங்க. ரமலான் இந்த திருநாளுக்கு வந்து நான் ஸ்டால் போடலான்ட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ திரும்ப இன்னும் உங்களோட ஆதரவு நான் எதிர்பார்க்கிறேன். மிக்க நன்றி மக்களுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்புறம் அனைவருக்கும் அட்வான்ஸ் ரமலான் நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
பானிபூரி கடை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணுற விதமாக நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ரஃபீக் காக்காவை பொறுத்த வரைக்கும் மற்ற யூடியூபர் மாதிரி இல்லாமல் இவங்க எப்படி அப்படின்னு சொன்னால் அதோடைய ஒரிஜினாலிட்டியை செக் பண்ணி உண்மையிலேயே தரமாக இருந்தால் மாத்திரம்தான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த பானிபூரி கடை இப்போ வந்து பானிபூரிங்கிறதுக்கு தவிர்க்க முடியாத ஒரு உணவாக மாறிட்டு நம்ம பிள்ளைகள்லாம் இதான் விரும்பி சாப்பிடுது. அந்த வகையில் நம்ம அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ தூரம் ஹைஜீனிக்காக நம்ம சுகாதாரமான முறையில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அந்த பூரி கூட அவங்களே தனி தயார் செய்து என்ன செய்கிறாங்க, நல்ல எண்ணெயில் பொரித்து இங்கே தண்ணி கூட டிஸ்டில் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆரோக்கியமான சுகாதாரமான ஒரு உணவு அது பானிபூரி கிடைக்குதுன்னா உண்மையிலேயே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இது காயல் விஷனை பார்த்து தான் வந்து நான் இங்கே வந்தேன். பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். டேஸ்ட்டு வந்து ஒரிஜினல் டேஸ்ட்டு, பாம்பே டேஸ்ட்டே இருக்கிறதாக சொல்கிறாங்க. நானும் டேஸ்ட் பண்ணேன், பாம்பே டேஸ்ட் இருக்குது. நான் கல்கத்தா, பாம்பே இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே இருக்குது. எனவே இவங்களுக்கு நீங்கள் ஒரு ஆதரவு அளித்து மேலும் அவங்க வளர்றதுக்கு நீங்கள் இந்த கடைக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம புதுமை ஷவர்மா வந்து 5 வருஷத்தை முடிஞ்சு இன்ஷா அல்லாஹ் 6வது வருஷத்துக்கு வந்து நம்ம உள்ள கடந்து வர்றோம். நம்ம டேஸ்ட்டு வந்து எப்போவுமே நம்ம எங்கே இருந்தாலும் மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. அதே மாதிரி தான் நம்ம எல்லாமே டேஸ்ட்டும் கொடுக்குறோம், ஹைஜீனிக்காகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம கடைக்கு நோன்பு காலங்களில் எப்பவும் போல் அதே மாதிரி ஸ்பெஷல் ஐட்டங்களும் போடுறதா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கபாபும் போடுறதா வச்சுருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க, ஆதரவு கொடுங்க. கடை வந்து காயல்பட்டினம் மெயின் ரோட்டில் ICICI bank முன்னாடி LK காலனிக்கு ஏத்தாப்புல நம்ம கடை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வந்து ஆதரவு கொடுங்க.
என் பேர் மைதீன். நான் காயல்பட்டத்தில் மெயின் ரோட்டில் டீ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன். மெயின் ரோட்டில் கூலக்கடை பஜாரில் எல்லா இடத்துலையும் நம்ம டீ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம டீயோட ஸ்பெஷல் என்னென்னா குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும், திக்னஸாக இருக்கும், வீட்டில் போகிற மாதிரி நல்லா மணமாக இருக்கும். நம்மளுடைய டீக்கு மக்களோட அமோக ஆதரவு உண்டு, எல்லா கடையோட ஆதரவு உண்டு, பொதுமக்களோட ஆதரவு உண்டு. என்னோடய டீயை வந்து தேடி குடிப்பாங்க, தேடி கூப்பிடுவாங்க, தேடி குடிப்பாங்க. ஏன்னா கொண்டு போய் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு மக்களோட ஆதரவும் அல்லாவுடைய உதவி இருக்குது. நிச்சயமாக எல்லாருக்கும் ஆதரவு தாங்க. இன்ஷால்லா வரக்கூடிய ரமலானில் மகரிபுலேருந்து இஷா வரை பால் டீயும், இஷாவுக்கு அப்புறம் இன்ஷால்லா ஒரு இரவுல பிளேன் டீ கொடுக்கலான்னு ஒரு திட்டம் வச்சுருக்கேன். இந்த டீ மிகவும் சுவையாக இருக்கும். இன்ஷால்லா நோன்பு காலங்களில் பல பலகாரங்களை பண்டைகளை தின்றுட்டு நம்மளோட டீயை குடிச்சிங்கன்னா சீக்கிரம் டைஜஷன் ஆயிரும். அது நம்மளோட ஸ்பெஷல். இன்ஷால்லா வந்து குடிச்சு பாருங்கள், ஆதரவு தாருங்க இன்ஷால்லா.
பஜார்ல இருக்கக்கூடிய அத்தனை கடை வியாபாரிகளுக்கும் இவங்க தான் டீ கொடுக்குறாங்க.
பலமுறை பார்த்துருக்கிறேன் இவருடைய டீ பலமுறை பார்த்துருக்கேன் இவங்க டீ சப்ளை பண்றதை. சரி, அவருக்கும் ஏதோ ஒரு பிரயோஜனம் கிடைக்கட்டுமேனு இந்த வீடியோ எடுத்தேன். ஆனா அவர் என்ன சொல்றாரு, காக்கா நீங்க வந்து டீயை குடிச்சு பார்த்துட்டு தான் ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு இப்ப டீ தரத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க. மீரான் பாய்ட டீ சூப்பர். இது சாமு காக்காவோட ஹோட்டல். பல முறை சொல்லியிருக்கிறேன், பல வீடியோல போட்டிருக்கேன். காயல் தளபதி, அதாவது அவங்க வரக்கூடிய புல்லட்ல வர்றது அவ்வளவு அழகா இருக்கும். சாமு காக்காவுடைய புல்லட்ல வந்து வரும்போது கம்பீரமா இருக்கும். அங்க நிக்கிறாங்க, கையை கட்டுறாங்களா, அவங்க தான் காயல்பட்டின தளபதி. இப்ப அவங்க கடையில தான் நிக்கிறோம். ரமலானுக்கு என்னென்ன ஸ்பெஷல்கள் போடுறாங்க, பொதுவா பாத்தீங்கன்னா இங்க பிளாசி தள்ளுவாங்க இந்த ஹோட்டல்ல. அது மாதிரி ரமலானுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸா?
ரமலானுக்கு கறி சம்சா, உளுந்த வடை, பருப்பு வடை, கட்லேட்டு எல்லாமே ஸ்பெஷல் தான்.
உங்க கடையில இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்டானது என்ன சொல்லுவீங்க?
கறி சம்சா, மாசி சம்சா, கறி சம்சா எல்லாமே ஃபேமஸ் தான்.
கறி சமோசா,
நிறைய ஆர்டர்கள் போகும்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மிகப்பெரிய அனுதாபிங்களாம். அங்க பார்த்து 55 வருஷமா 55 வருஷமா அங்க இருக்கிற போட்டோஸ் ஃபுல்லா தளபதியா தான் இருக்கும்.
55 வருஷம்
கலைஞர்லையும் தளபதி போட்டோவா தான் இருக்கும். ஏன்னா அவர் போற பைக்கை பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அது காலைக்கு ஒருத்தர் எடுத்து போட்டிருக்கேன். பைக்ல வரும்போது ரொம்ப கம்பீரமா இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 4 ஆம்பளை பிள்ளைகளுக்கு தகப்பன். அதுல ரெண்டாவது பையன் பாத்தீங்கன்னா 8வது வார்டு கவுன்சிலர் இருக்கிறாரு. அவர் பேர் மெய்தீன். அவரும் நிறைய சமூக சேவை, சமூக சிந்தனை உள்ள ஒரு நல்ல பிள்ளைன்னே சொல்லலாம்.
நம்ம கடைக்குன்னு ஒரு பேர் உண்டு. அந்த பேரை நான் இவ்வளோ நாளாக காப்பாற்றிட்டு இருந்தேன். இப்போ என் பிள்ளைகளும் காப்பாற்றணும். எல்லாரும் ஆதரவு தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மோஸ்ட் ஆஃப் the people எல்லாருமே மோஸ்ட்லி அப்ராடு தான். ஒரு 10% ஆஃப் the people வேணால் இந்தியாவில் ஒர்க் பண்ணலாம், இங்கே உள்ள மற்ற ஜாப்ஸ் வேணால் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆட்களை கவர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் என்னோடய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எப்படி ஆகுதுன்னா, அங்கே என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ப்ளஸ் அங்கே அவங்க அவங்க கன்சியூம் பண்ணதுக்கு யூஸ் பண்ணது இல்லாமல் ஊருக்கு வரும்போது எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி என்ன பொருட்கள் வச்சுருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஓப்பன் பண்ண கடை தான் இது அல்ஹத். ஸோ என் கடையில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னது அப்படின்னா மோஸ்ட்லி யூரோப் ஜிசிசி கண்ட்ரீஸில் உள்ள சாக்லேட்ஸ், மெயினாக சாக்லேட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக நல்லா நம்ம ஊரில் போகிறது வந்து ரைஸ் கிராக்கர்ஸ்.
சைட் ப்ராடக்ட்ஸ்
ஸோ இந்த மாதிரி டார்கெட்டட் கஸ்டமர்ஸை நான் வச்சுக்கிறேன். இதோட மெயின் அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியிலேருந்து வரும்போது லக்கேஜுக்கு பே பண்ணணும், இல்லை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னோட கடையில் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கும்போது அதோட காஸ்ட்டும் கட் ஆகும். ப்ளஸ் நாங்கள் ஹோல்சேலாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வச்சு இங்கே எடுக்கும்போது நீங்கள் அங்கே வாங்குறதை விட இங்கே வாங்குறதுக்கு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு என்னால் கேரண்டி கொடுக்க முடியும்.
மட்டும் இல்லாமல் நம்ம மோஸ்ட்லி
நம்ம ஊரில் போகிறது எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ். அத்தனை பேருமே ட்ரை ஃப்ரூட்ஸ் விரும்பிகள். இன்னும் சொல்லப்போனால் நம்ம பிரியாணியே மேவா பிரியாணி தான். அப்படி இருக்கும்போது ட்ரை ஃப்ரூட்ஸ் அத்தனையுமே இருக்குது.
கூல் ட்ரிங்க்ஸ்லேயும் யூஸ் பண்ணுறோம்.
கூல் ட்ரிங்க்ஸ்லேயும் எப்படி ரொம்ப தாராளமாக யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் போட்டால் கூட நமக்கு அது காணாது, மேவாவை போடுன்னு வீட்டில் சொல்கிற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு மேவா ஐட்டம்ஸும் இருக்குது. மப்ரூம், அதுக்கப்புறம் களிமா இருக்குது. அதுக்கப்புறம் சாஃப்டான டேட்ஸ் என்ன அப்படின்னா மசஃபாட்டி இருக்குது. அப்புறம் மற்ற பாதாம், கேஷ்யூ எங்ககிட்ட வந்து பரும் கேஷ்யூ இருக்குது. ஸோ மற்ற இதுக்கு நம்ம ஸ்பெஷலைஸ்டாக போடணும் அப்படிங்கும்போது அந்த என்னோட கேஷை நீங்கள் வாங்கி போடும்போது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கிராண்டாக எதிர்பார்த்து வர்றது வந்து என் கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். நான் ஒரு ஹோல்சேலர் எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கி நான் ரீட்டைலில் விற்கிறேன் அப்படிங்கிறதுனால என்னால் கம்மியான விலைக்கு கண்டிப்பாக கேரண்டியாக உங்கள் மனசு திருப்தி அடைகிற அளவுக்கு கொடுக்க முடியும். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நோம்பை ஒட்டி 20% ஆஃபர்ஸ் எல்லா ப்ராடக்ட்ஸ்லையும் போகுது, including chocolates, dry fruits and நம்ம நோம்பு சாமான்லாம் இருக்குல்ல, இந்த ரூஹப்ஸா, காரா, ஃபாஸ்டர்க்லா கஸ்டர்டு, ஜெல்லி, கேரமல் புட்டிங்கு, இப்படி நிறைய விஷயம் நம்ம ஊரில் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி அத்தனை விஷயத்துக்குமே 20% ஆஃபர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் அல் அஹத் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா என்னோட இந்த பிஸ்கெட் ஆக்சுவலி இது நான் ப்ரொடியூஸ் பண்ணுறது இல்லை, ரீபேக் ப்ராடக்ட் தான். பட் என்னால் இந்த ப்ராடக்டை உங்களுக்கு நொறுங்காமல் ஃப்ரெஷ்னஸ் குறையாமல் கொடுக்க முடியும். ப்ளஸ் இது ஒரு ப்ராடக்ட். இது என்னென்னா மாவா டாஃபி அப்படிங்கிறாங்க. ஊரில் பரவலாக இதுக்கு பேர் வந்து அஹத் டாஃபினே பேர் வச்சுட்டாங்க. இதை வந்து பாலை கேரமலைஸ் பண்ணி செய்கிற டாஃபி. இந்த டாஃபியும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை தவிர்த்து நம்மகிட்ட ஃப்ரோசன் ஃபுட்ஸ் இருக்குது. நம்ம ஃப்ரோசன் ஃபுட்ஸ் டீல் பண்ணுறது வந்து mostly chicken cheese balls, nuggets and fries மட்டும்தான். Freshly homemade. இப்போ வீடியோ எடுத்து விற்கிறாங்களே இவங்களே வீட்டில் பல தடவை வாங்கியிருக்காங்க இது. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் நம்மகிட்ட இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற நீங்கள் தேடி வர்றது கரெக்டாக இருக்கும், எக்ஸஸாக எதுவுமே இருக்காது. குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரீசனபிள் ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்கும்.
நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ரியாத் காம்ப்ளெக்ஸ், எல்கே காலனி எல்லாத்துக்கும் தெரியும். எல்கே காலனிக்கு அடுத்தது தான் நம்ம காம்ப்ளெக்ஸ், ரியாத் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு படிக்கும். ரியாத் காம்ப்ளெக்ஸ் உள்ள ரெண்டாவது கடை நம்ம கடை அல்லாஹ்னு கேட்டுவாங்க. மேலேயும் நாங்கள் போர்டு போட்டிருப்போம். ரியாத் காம்ப்ளெக்ஸ் கீழே என் கடை போர்டு தான் இருக்கும். பார்த்த உடனே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.